அதிமுக பாஜக என்ன வேலைன்னா திமுக குறை சொல்றதுதான் வேலை. நாங்க அந்த கூட்டணிக்குள்ள இருக்கோம், தோழமையாக தான் சொல்ல முடியும் சில விஷயங்களை. போன்ற
கண்டிக்கிறதே வெளியில தெரியாத அளவுக்கு ஒரு வேளை கண்டிக்கிறீங்க.
இல்ல ஊடகங்கள் தான் நாங்க சொல்ற பேச மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் எப்படியாவது திமுக கூட்டணியில வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஊடகங்களும் எதிர்பார்க்குது, சில தலைவர்களும் எதிர்பார்க்கிறாங்க. அது வந்து கட்டாயம் நடக்காது.
இப்ப இந்த விவகாரத்துல அரசு இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்தளவுக்கு ஞானசேகரனுக்கு பிணையே கொடுக்கக்கூடாது. ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரோ இல்ல ஒரு சிட்டி கமிஷனர் இருக்காருன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா அவர் தான் முதலமைச்சர் நடக்கிறாரு, செயல்படுறாங்க. சரியான தகவலை முதலமைச்சர் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க.
இல்ல இவ்வளவு டாக்குமெண்ட்லாம் இருக்கும்போது அவர் எப்படி நீங்க நம்ம நடிச்சாருன்னு நம்ம சொல்ல முடியும்?
அவன் நடிச்சுதான் ஏமாத்திருக்காங்கிறான். அவன் எல்லாரும் ஏமாத்திருக்கான் ஞானசேகரன். இந்த மாதிரி படுகொலைகள், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பத்திற்கும் மேற்பட்ட பெண்களை வந்து சீன் நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் உளவுத்துறை ஃபெயிலியர், உளவுத்துறை கண்டிக்கிறோம்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் விசிகாவிலிருந்து திரு மாலின் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்துல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, விசிகா இதுக்கு பெருசா ரெஸ்பாண்ட் பண்ண மாதிரியே தெரியல, என்ன காரணம்?
இல்லையே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு காலையில் விமான நிலையத்தை விட்டு இறங்குன்னா கண்டிச்சிருக்காரு. கோவையிலையும் கண்டித்தார் முந்தானத்து. தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். ஏனென்றால் இது போன்ற
கண்டிக்கிறதே வெளியில தெரியாத அளவுக்கு ஒரு வேளை கண்டிக்கிறீங்களா சார்?
இல்லை ஊடகங்கள் தான் நாங்கள் சொல்கிற பேச மாட்டோது. நாங்கள் ஊடகங்களை நாங்கள் சொல்கிற செய்திகளை ஊடகங்களுடைய சேர்க்க மாட்டுது. ஏனென்றால் நான் இன்னொரு தகவலும் சொல்கிறேன். மதுரையில் ஒரு உதவி ஜெயிலர் பாலகுருசாமிங்கிறவர் ஒரு கைதியோடைய விசாரணை சிறைவாசியோடைய மகளை செக்ஸுக்கு கூப்பிட்டுருக்காரு. ஒன்று, அந்த அவருடைய பேத்தியும் போக்சோ பதினாலு வயது பொண்ணையும் தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பிரச்சனையை ஊடகத்துல பத்திரிகையில இன்னைக்கு செய்தியாக கொண்டு வந்தது விடுதலை சிறுத்தைகள் மாலின் தான். இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து செருப்பள்ளி ரோட்டில் அடிச்சிச்சு உதவி ஜெயிலரை.
ஆனா நீங்க இந்த விவகாரத்தை பத்தி எந்த ட்வீட் எதுவுமே இல்லை. நான் ஒரு கிராஸ் செக் பண்ணதுக்காக உங்களது பார்த்தேன், விசிகால இருக்கவங்க எல்லாத்தையும் பார்த்தேன், அண்ணா பல்கலைக்கழகம் பத்தி எதுவுமே யாருமே பேசாம இருக்கீங்க.
இல்ல தலைவர், நீங்க தலைவர் வந்து இல்ல தலைவர் வந்துட்டு முந்தானத்து கோயம்புத்தூர், நேத்து டெல்லி, இப்பதான் காலம் பிரஸ் இப்ப இறங்கியிருக்காரு விமான நிலையத்துக்கு. இப்ப ஆர்ப்பாட்டம்.
புரியுதுங்களா? அப்ப அவர் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள என்ன நடந்துச்சு, என்ன சூழல், ஞானசேகரன் யார், விசாரிச்சு ஊடகங்கள் சொல்றதையும் விசாரிச்சு தான் அறிக்கை விட முடியும். இன்னைக்கு கட்சியுடைய ஆர்ப்பாட்டம் மாலையில அமித்ஷாவை கண்டிச்சு, புரியுதுங்களா? அப்ப ஒரு டெல்லியில வந்து மன்மோகன் சார் இறந்துட்டாரு, அங்க போறாங்க, தொடர்ந்து பயணத்திலே இருக்காரு, சுற்றுப்பயணத்துல இருக்காரு. அது ஒரு இடத்துல நின்று அதை நிதானமா அறிக்கை கொடுக்கணும், புரியுதுங்களா? பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டாரு, இப்ப விமானத்தை இப்ப பேசியிருக்காரு. அது ஊடகங்கள் அவர் சொல்றதை பேச சொல்ல செய்தியாக்க மாட்டது, அதுதான் இங்க தப்பு.
அது அது செய்தியாக்குற அளவுக்கு ஒருவேளை அவர் கவனம் கொடுக்கலையா என்ன சார்?
அப்படிலாம் இல்லையே. இப்ப செய்தியாளர் ஒரு சிலர் கேட்குறாங்க, அந்த மாதிரி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல்
அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க கவர்மெண்ட் சொல்றதுக்கும் ஆஹ் இவங்க காவல்துறை தரப்புல சொன்னதுக்குமே பெரிய முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு பெரிய விவாதம் எல்லாம் கிளம்பிட்டு இருக்கு.
ஏமா அக்யூஸ்ட கைது பண்ணாங்க இல்லையா?
கைது பண்ணிட்டாங்க சார்.
அக்யூஸ்ட் கைது.
ம்
அப்ப அக்யூஸ் செட்டில் ஒரு ஒரு முடிவுக்கு வந்தன. விசாரணை போய்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம சொல்ல முடியாத இருந்தாலும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது நாம குறுக்கிட்டு தலைவர்கள் அறிக்கை விட்டு நீங்க பாத்தீங்கன்னா விஜய் மோகன் விடல, யாரும் விடல, புரியுதா உங்களுக்கு? யாருமே அறிக்கை விடலை. என்னன்னா வந்து ஒரு விசாரணை போயிட்டு இருக்கும், திரும்பவும் அறிக்கையை விட்டு நாம அதுல தெரிஞ்சமே காட்டிக்க கூடாது. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை இந்த விஷயத்துல வந்து பின்வாங்குறாங்க, பேரம் பேசுறாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அவர் திமுகவின் பிரமுகர்னால தப்பிக்க வைக்க முயற்சி பண்றாங்க. திமுகவுடைய பிரமுகரா இருக்காரு, பொறுப்பாளரா இருக்காரு, தப்பிக்க வைக்க ஞானசேகரன் முயற்சி எடுக்கிறாங்கன்னா நம்ம பேசலாம், கண்டிக்கலாம். அவங்க வழக்கு போட்டாங்க, இன்னும் சில பேரை வந்து விசாரணைக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கான நீதி கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நாம வந்து அதை கண்டிச்சு பேசலாம்.
இல்ல அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுலயே நிறைய இப்ப சர்ச்சைகள் ஆயிட்டு இருக்குல்ல,
அதை கண்டிச்சிருக்காரு தலைவர், கண்டிச்சிருக்காருல, அப்படி வெளியிட்டு தப்புன்னு இருக்காருல, கோயம்புத்தூர்ல சொல்லியிருக்காரு. நீங்க பிரஸ் மீட்டை பாருங்க, கோயம்புத்தூர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது காவல்துறையினுடைய அஜாக்கிரதை நடவடிக்கைன்னு இருக்காரு.
பார்த்தோம் சார். அது ம்
புரியுதுங்களா? அப்ப கண்டிச்சுட்டு தான் இருக்கான். நாங்க கண்டிக்கிறத நீங்க செய்தியாக்க மாட்டீங்க, அதான் இங்க வருத்தம்.
இல்ல அதுல முன்னுக்கு பின்னான நிறைய தகவல் எஃப்ஐஆர்லயே இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விலாவரியான விஷயங்கள் எதுவுமே பேசவே இல்லையே. மேலோட்டமா வந்து கண்டிக்கிறோம், இது தப்பு அப்படின்ற மாதிரி ஒதுங்கிக்கிறீங்களா விசிகா?
இல்ல அது அப்படிலாம் யாருக்காண்டி ஒளிய வேண்டிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ம் இல்ல இல்ல ஒதுங்கி ஒதுங்கிக்கிறீங்களான்ற சென்ஸ்ல.
அப்படி ஒதுங்கிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஒளிய வேண்டியதோ ஒதுங்கிக்க வேண்டிய அவசியம் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது, தலைவர் எழுச்சி தமிழர் கிடையாது. ஏனென்றால் தொடர்ந்து நடக்கிற எல்லா பாலியல் வன்கொடுமைகளுக்கும் பெண்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். தமிழ்நாட்டுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா விஷயத்தையும் கண்டிச்சிருக்கோம். இந்த கூட்டணியில திமுக கூட்டணியில இருந்துகிட்டு, கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டு இன்றைக்கு மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும் பல்வேறு செயல்பாடுகளை கண்டிக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். கூட்டணிக்குள்ளே சாம்சன் போராட்டத்திலையும் போய் நின்றோம், புரியுதா உங்களுக்கு? எல்லா இடத்துலையும் நிக்க செய்யறோம். அதனால வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் இதுல ஒதுங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல இப்ப பாஜக, அதிமுக அவங்க எல்லாம் வந்து போராட்டம் எல்லாம் பண்றாங்க.
பாஜக அதிமுக எதிர்கட்சிமா, நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
பாஜக அதிமுக
இல்ல நீங்களே இப்ப கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நீங்களுமே போராட்டம் எல்லாம் செஞ்சீங்க இல்லையா? இப்ப இந்த விஷயத்துல மட்டும் மௌனம் தான்.
சிறுமதிக்காண்டி பண்ணோம். நீங்க சிறுமதிக்காண்டி போராட்டம் பண்ணியிருக்கோம்,
ம். இல்ல இந்த க- கள்ளச்சாராய மரணங்களுக்கெல்லாம் நீங்க பண்ணீங்க.
கள்ளச்சாராயத்துக்கும் பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கோமா. இப்ப என்னன்னா, நாங்க இன்னைக்கு போராட்டம், இன்னைக்கு அமித்ஷாவை கண்டிச்சு இன்றைக்கு மாலை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம், புரியுதுங்களா?
ம்.
நாங்க அதை பிக்ஸ் பண்ண ஆர்ப்பாட்டம் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பே, ஐந்து நாட்களுக்கு முன்பே இந்த போராட்டத்தை பிக்ஸ் பண்ணியாச்சு, புரியுதுங்களா? தமிழ்நாடு முழுக்க இருந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் வள்ளுவர் கூட போறாங்க இந்த போராட்டத்துக்கு, அமித்ஷா கண்டிச்சு பதவி விலக கோரி. அப்படி ஒரு செயல் திட்டம் நாங்கள் உருவாக்கும் போது திடுதிப்புன்னு உள்ள நுழைய முடியாது. இது நல்லா ஆய்வு பண்ணி முடிஞ்சோன்னா, இதோட அறிக்கை வந்தோன்னா நம்ம அதை கண்டிச்சு போராட்டம் எடுக்கலாம்.
ம். இல்ல இந்த விஷயத்துல கனிமொழி அவங்களே கூட பாதுகாப்பான சூழல் இருக்கணும், அதை உறுதிப்படுத்தணும்னு சொல்லி அவங்களே கூட ட்வீட் போட்டிருக்காங்க. ஆனா விசிகா தரப்புல இருந்து ஒரு ட்வீட் கூட போகல அப்படிங்கிறது.
நீங்க மறுபடியும் மறுபடியும் அதுக்குள்ள சுத்துறீங்க. நான் தான் சொல்லிட்டேன், கண்டிச்சு
இல்ல அப்ப விவரம் தெரியாம கனிமொழி ட்வீட் போட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்ல. அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு திமுகன்ற ஒரு கட்சி வேலை தான், தலைவருக்கு தமிழ்நாட்டுடைய சுற்றுப்பயணம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம். இப்ப இப்பதான் வந்து இறங்கியிருக்காரு. பன் பதினோரு மணிக்கு தான் டெல்லி மதுரை விமான சென்னை விமானம் இறங்கியிருக்காரு.
செய்திகள் எங்க இருந்தாலுமே தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
செய்திகள் தெரிஞ்சுக்கலாமா, கேட்டுக்கலாமா? ஆனா இன்னொரு போராட்ட களத்தை யுத்தியை வச்சிருக்கோம்ல, ஒரு போராட்ட களத்தை வச்சுக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு போராட்டத்தை உருவாக்க முடியாதுல்ல.
ம். ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, ஞானசேகரன் போன்ற நபர்கள் திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி விடுதலை செய்து கண்டிப்போம், சரியான தண்டனை கொடுக்கணும், அவர் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி வழங்குங்கிறதுல உறுதியா இருக்கோம். நாங்க நாங்க வந்து ஆஹ் எதிர்கட்சி மாதிரி செயல்பட நீங்க நினைக்கக்கூடாது, புரியுங்களா? அதிமுக பாஜகவுக்கு என்ன வேலைன்னா திமுக குறை சொல்றதுதான் வேலை. நாங்க அந்த கூட்டணிக்குள்ள இருக்கோம். அந்த கூட்டணிக்குள்ள இருக்கும்போது தோழமையாக தான் சொல்ல முடியும் சில விஷயங்களை, எடுத்தவங்க ஒருத்தர் நாங்க பேச முடியாது. ஏன்னா அப்ப தோழமையாக நாங்க அதிகாரிகிட்ட பேசியிருப்பாங்க, முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க, இந்த விஷயத்தை வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், நாங்க போராட்டம் எடுக்கலாமான்னு சொல்லி அறிக்கை விடுவார் தலைவர். அதனால வந்து இன்னைக்கு எங்களுடைய போராட்டம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை கையில் எடுப்போம்.
ம். திரு திருமா அவர்கள் இன்னொரு பிரஸ் மீட்ல வந்து பேசும்பொழுது சொல்லியிருந்தாங்க, திராவிட கட்சியுடன் அதாவது திமுகவோட இருக்கும்போது பல நெருக்கடிகள் இருக்கதான் செய்யுது. அந்த நெருக்கடிகளையும் தாண்டி நாங்க திமுகவுல இருக்கோம் அப்படின்னா அது பாஜக வீழ்த்ததான், பாஜக போன்ற கட்சிகள்லாம் உள்ள வரவிடாம இருக்கிறதுக்காக தான் நாங்க திமுக கூட இருக்கோம். இவ்வளவு நெருக்கடிக்குள்ளேயே நாங்க இருக்கோம் அப்படின்றது, அஹ் இவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் நாங்க இங்கதான் இருக்கோம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு இது சொல்ற மாதிரியா, ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரியா, நாங்க இல்லைன்னா அதிமுக கூட போறது கூட எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் என்ன இருந்தாலும் நாங்க உங்க கூட தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கா?
அப்படிலாம் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி அது விடுதலை சிறுத்தைகள் முன்முயற்சி நடைபெற்றது. அந்த கூட்டணி மக்கள்கிட்ட எடுபடலை, மூன்றாவது அணிங்கிறது. அதுல பெரிய தோல்வி ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுகவோட டிராவல் பண்றோம். அனைத்து மக்கள் பொது பிரச்சனைகளுக்கும் காவேரி உரிமை பிரச்சனைக்கு நாகப்பட்டினத்தில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதுல இருந்து தொடர்ந்து திமுகவோட டிராவல் பண்றோம். திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணிக்குள்ள வச்சுக்கிருக்காங்க. மூணு தேர்தலை சந்திச்சிருக்கோம். மூணு தேர்தலை சந்திச்சியும் இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணியாக, ஒரு கோட்பாட்டு ரீதியான கூட்டணியாக இருக்கு. ஆனால் அதிமுகவோ இல்லை பாஜகவோ இல்லை விஜயோ இல்லை சீமானோ இப்படி எந்த கட்சி இருந்தாலும் அவங்கெல்லாம் உதிரா உதிரியாக தான் இருக்காங்க ஒழிய ஒரு கோட்பாட்டு ரீதியான அரசியல் கட்சியா எந்த அணியும் இவங்க கிடையாது, ஒரு கொள்கை அணியா கிடையாது. திமுக அணி தான் கொள்கை அணியா இருக்கு. ஆகையால் இந்த கூட்டணிக்குள்ள எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் சமாளித்து தான் நாங்கள் இருக்கோம். அதை உண்மையா சொல்லியிருக்காரு தலைவர்.
நெருக்கடினா நீங்க நெருக்கடி இப்போ நீங்களே இருக்குன்னு சொல்றீங்க.
நெருக்கடினா கொடியேற்ற முடியல, நெருக்கடி தான்.
ம் ம்
காவல்துறை அனுமதி தர மாட்டுது. மதுரையில நான்கு இடத்துல கொடியேற்ற முடியல விடுதலை சிறுத்தை கொடிய. தலைவர் ஏற்றிட்டு போன கொடியவே வந்து ஆஹ் காவல்துறை பிடுங்குறாங்க. ஆஹ் ஏத்துன கொடி வழக்கு போடுறாங்க. புரியுதுங்களா? திமுக கூட்டணி தான் இருக்கும். திமுகவுடைய அரசுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் சங்கீதா மதுரையில. அந்த அம்மா தான் ஏத்த ஏத்துன வழக்கு பதிவு பண்ணுது. அதையெல்லாம் எதிர்த்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
இல்ல இவ்வளவு நெருக்கடி இருக்குன்னு சொல்றீங்க. இந்த நெருக்கடி இருக்குன்னு ஒருத்தர் சொன்னாரு, அவரை கட்சியை விட்டு அப்புறம் விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. என் என்னது இது எனக்கு புரியலையே.
இல்ல, அவரு நெருக்கடி இருக்குன்னா நாங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய செயற்குழு பொதுக்குழு விவாதிக்கணும் எங்களுடைய நெருக்கடிகளை. பொது வெளியில வந்து திமுகவுடைய நெருக்கடிகளை வந்து பேசக்கூடாது. புரியுதுங்களா? கூட்டணிக்குள்ள இருக்கும். அப்ப கூட்டணிக்குள்ள இருக்கும்போது தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்கிறதும் தலைவரை தாண்டி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அறிக்கை கொடுக்கும் தப்புங்கிறோம். தலைவர் ஒருவர் மட்டும்தான் அறிக்கை கொடுக்கணும், எழுச்சி தமிழர் மட்டும்தான் அறிக்கை கொடுக்கணும். அதை மீறி யாரும் அறிக்கை கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு அறிக்கையின் தவறான நடவடிக்கை தான் அவரு அவரா விலகி தான் போனார் ஒழிய நாங்க அவரை நீக்கல. அவரை இடை இடைநீக்கம் தான் செய்த முடியும்.
தற்காலிகமா நீக்கிருந்தீங்க. ம்
அவர் வந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு அவர் தான் போனார்.
ம்
அதுக்கு ஒரு மறுப்பு கூட சொல்லல. இடைநீக்கத்துக்கு ஒரு மறுப்பு கடிதம் கூட கொடுக்கல அவரு.
ஓகே.
அதாவது தவறு அவர் மேலதான் ஒழிய விடுதலை சிறுத்தைகள் மீதோ தலைவர் மீதோ தவறு கிடையாது.
இல்ல கட்சிக்குள்ளேயே பார்த்தோம்னா இப்போ வன்னியர்ஸ் அவங்க சொல்லும் பொழுது நாங்க இருபத்தஞ்சு சீட்டுக்கு எய்ம் பண்ணிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அது வன்னியரசுடைய கருத்து.
தலைவர் கிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது அவருடைய கருத்து அப்படின்றாங்க.
இல்ல, ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப எனக்கு கூட தான் ஒரு ஆசை இருக்கு, தலைவர் எழுச்சி தமிழர் முதலமைச்சராகணும்னு சொல்லி. முப்பத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தஞ்சு ஆண்டுகளாக தேர்தல் அரசியல இருக்காரு. பத்து ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு களத்தில் நின்றிருக்கோம். உங்கள் எவன் யோக்கியன் இல்லை, எங்கள் வாக்கு எவருக்கும் இல்லை என்று புரட்சிகர அரசியலை சொல்லி பத்து ஆண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணோம். ஆனா இருபத்தஞ்சு காலம் தேர்தல் அரசியலுக்கு வந்து நிற்கும் போது இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துல விடுதலை சிறுத்தை தேர்தல் அரசியல்ல கற்றுக்கொண்ட பாடங்கள் அதிகம். அப்ப இன்னைக்கு ஒரு பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக, எல்லோரும் மதிக்கக்கூடிய தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்காரு. அப்ப அவர் ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிற கனவு ஆசை எனக்கு இருக்கு, மாலினுக்கு இருக்கு. ஆனால் அது எல்லோரும் சமூகம் ஏற்றுக்கணும்ல.
எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு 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 தலைமை தலைமையை வரணும்ல, அது காலம் தீர்மானிக்கும். ஆக கருத்து சொல்லலாம். இப்ப எனக்கு முதலமைச்சர் ஆசை இருக்கு, கருத்து சொல்லலாம். இப்ப வன்னியரசுக்கு இருந்துச்சுட்டு சொல்லலாம், கருத்து சொல்லலாம். ஆனா அதுல என்ன விஷயம்னா, அவர் ஒரு அச்சு ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அச்சு ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த அச்சு ஊடக பேட்டியில தான் அப்படி சொல்லியிருப்பாரு. அதே காட்சி ஊடகம் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கேட்குது, அவர்கிட்ட கேள்வி கேட்குது. அப்ப அந்த பதில சொல்றாரு. ஆனால் அச்சு ஊடகத்துல வந்த செய்தியை யாரும் பரபரப்பா பேசல. ஒரு பத்திரிகையில அச்சு ஊடகத்துல வந்த செய்தி யாரும் பேசல. ஆனா காட்சி ஊடகத்துல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கேட்ட செய்தியை இவ்வளவு வைரலாக்குறீங்கன்னா அதுக்கு அதுக்குள்ள ஒரு உள்ளர்த்தம் இருக்குங்கிறோம்.
இல்ல, ஏன் புரிதலுக்காக கேக்குறேன். அச்சு ஊடகத்துல அவர் என்ன சொல்லியிருந்தாரு?
அச்சு ஊடகத்துல அதையும் சொல்லியிருந்தாரு, அதை யாரும் பேசல.
மெயின்ஸ். ம்.
அச்சு ஊடகத்துக்குள்ள நிறைய பிரச்சனை சொல்லியிருக்காரு. அது ஒரு அறப்பக்கத்துக்கு பத்திரிகை செய்தி, அதை யாரும் பேசல. இங்க சாதிய வன்கொடுமை நடக்குது, ஆணவ படுகொலை நடக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் யாரும் பேசல. ஆனா இருபத்தஞ்சு சீட்டை மட்டும் காட்சி ஊடகங்கள் பரபரப்பா செய்தியா போடுது. அப்ப அது ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல. இப்ப விடுதலை சிறுத்தையில இருந்து யாருனாச்சும் பிரஸ் மீட் சந்தி பிரஸ்ஸை சந்திச்சாங்கன்னா அவங்க சொல்ற கண்டென்ட்டை மட்டும் மற்றதை கட் பண்ணிட்டு எது திமுக எதிராக இருக்கும் அதை மட்டும் ஹைலைட் பண்றது. இப்படி ஒரு அரசியல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் எப்படியாவது திமுக கூட்டணியில வெளியே வரணும்னு சொல்லிட்டு ஊடகங்களும் எதிர்பார்க்குது, சில தலைவர்களும் எதிர்பார்க்கிறாங்க. அது வந்து கட்டாயம் நடக்காது, வாய்ப்பு இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி தர்மம், கூட்டணியை வந்து இது பண்ணணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள்ல ஒருவேளை ஒரு ஃபோர்ஸான ஆக்ஷன் எடுக்காம இருக்கீங்களா? அந்த மாதிரி.
இல்லை அப்படிலாம் ஒன்றும் போர்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் ஆக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு விஷயம் என்னன்னா வந்துட்டு தேர்தல் அரசியல் என்பது வேறு, நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏனென்றால் புரட்சிகர அரசியலோ இல்லை இயக்க அரசியலோங்கிறதெல்லாம் பேசிட்டு போயிடலாம் மேடைகள்ல. ஆனா தேர்தல் அரசியல் மோசமானது. ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளர் நிற்கிறார்னா அவர் எல்லோரும் மனதையும் நம்பிக்கைக்குரிய நபரா இருக்கணும். ரெண்டாவது அவருக்கு நன்மதிப்பு இருக்கணும். மூன்றாவது வலிமையுள்ள நபராகவும் இருக்கணும். அப்படிதான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும் இன்னைக்கு உள்ள சூழல்ல. ஆனா நான் ஒரு புரட்சிகரமா இருக்கேன், நான் சமூக நீதி பேசுறேன், நீங்க எல்லாரும் சமம்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து வேட்பாளர் நிப்பாட்ட முடியாது. ஏன்னா இந்த ஜனநாயகம் அப்படி ஏற்றுக்கொள்ள ஜனநாயகமா கிடையாது. ஒரு முக கவர்ச்சி வேணும், ஒரு முக அடையாளம் வேணும். இதெல்லாம் சட்டமன்றத்துக்கு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
புரியுதா உனக்கு? ஐயா நல்லக்கண்ணு எத்தனையோ முறை தேர்தல் தோத்துருக்காரு, பார்லிமெண்ட் தேர்தல் இருக்காரு, தோத்துருக்காரு. அப்புறம் என்னன்னா இங்க ஒரு கமர்ஷியல் அரசியலா இருக்கு தேர்தல் அரசியல்ங்கிறது. அப்ப விடுதலை சிறுத்தைகள் எடுத்தோம் கவுத்தோம் ஒரு முடிவு எடுக்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்னு அவங்க ரியாக்ட் பண்ற ஆள் கிடையாது, சமூக நீதிக்காக பேசுற ஆள் தான். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு நடந்து ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு இல்ல சார், அண்ணாமலை யூனிவர்சிட்டி விஷயம் நடந்து. அப்ப அதுக்கான
அதுக்கான தரவுகளை கட்டாயம் காவல்துறை என்னாச்சும் தவறு செய்தாங்கன்னா, ஞான சேகரை தப்பிக்க வைக்க முயற்சி செய்தாங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் அழுத்தம் கொடுப்போம், போராட்டம் எடுப்போம். புரியுதா?
தப்பிக்க வைக்கிறது, இதுக்கு நடந்ததுக்கு முன்னாடி வந்து போதுமான அளவு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற விஷயத்துக்கு ஏன் அதுக்கு
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு விடுதலை சிறுத்தைன்னு சொல்றான்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லாம இருக்கு சில காவல்துறை அதிகாரால அதிகாரத்தால். ஏனென்றால் இன்றைக்கும் வந்து பட்ட பகல்ல நீதிமன்ற வாசல்லே கொலைகள் நடக்குது, பாக்குறோம். ஏன்னா ரோட்ல போற பெண்ணிட்ட செயின் எடுத்துட்டு போறான், பாக்குறோம். புரியுதுங்களா? காவல்துறையின் சில நடவடிக்கை தவறாதான் இருக்கு.
இல்ல, காவல்துறை அப்போ வச்சிருக்கிறது யாருன்றது இருக்குல்ல, காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல ஒண்ணு.
அதை விடுதலை சிறு ஏமா காவல்துறை நிர்வாகம் முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனால் இங்க இருக்கிற சில அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் தன் என்ன சொன்னா தன்னாட்சி அதிகாரம் செயல்படுறாங்க. ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரோ இல்ல ஒரு சிட்டி கமிஷனர் இருக்காருன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா அவர் தான் முதலமைச்சர் நடக்கிறார் செயல்படுறாங்க. சரியான தகவலை முதலமைச்சர் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இங்க gnanasekharan சொல்லி ஒரு நபர் பெண் பல பெண்கள்கிட்ட தப்பா நடந்திருக்கான், மிரட்டி இருக்கான், பல பெண்களை வந்து மிரட்டி பணத்தை பிடிங்கிருக்கான், நகைகளை பிடிங்கிருக்கான்னு செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவனோட அமைச்சராக இருந்திருக்காங்களே, புகைப்படம் எடுத்திருக்காங்கல்ல, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவனுக்கு ஏற்கனவே மூணு மனைவிங்கிறாங்க. மூணு மனைவி திருட்டு வழக்குல உள்ள போயிருக்கான், ஏற்கனவே ஒரு பாலியல் இந்த மாதிரி வன்கொடுமை வழக்குல சிறைக்கு போயிருக்கான். இப்படி பல்வேறு தகவல்கள் வெளியே வருது. அப்ப ஒருத்தன் வந்து நல்ல புலமா இருக்கும்போது நம்ம நடிக்கும்போது நமக்கு என்ன தெரியும்?
இல்ல, இவ்வளவு டாக்குமெண்ட்லாம் இருக்கும்போது அவர் எப்படி நீங்க நம்ம நடிச்சாருன்னு நம்ம சொல்ல முடியும்?
அவன் நடிச்சுதான் ஏமாத்திருக்காங்கிறான்.
ம்.
அவன் எல்லாரும் ஏமாத்திருக்கான் ஞானசேகரன். நீங்க ஒரு குற்றவாளி ஒரு குற்ற செயலை ஈடுபடுறான், திருந்தி வாழ்வான், சில பேர் திருந்தி பிரியாணி கடை வச்சிருக்கான், நல்லா இருக்கிறான்னு தான் பார்ப்பாங்க. சரி ரைட்டு ஓகே, தப்பு, திருந்தி வாழ்றானா ரைட்டும்பா. ஆனால் அவன் இந்த இது ஒரு பொழப்பாய் வச்சிருந்திருக்கான். இதற்கு பல பேராசிரியர் உடந்தையும் சொல்றாங்க. பல பேரா யூனிவர்சிட்டி உள்ள இருக்க ப பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்களை இதுக்கு உடந்தைங்கிறாங்க, இவனுக்கு சப்போர்ட் பண்றாங்கிறாங்க.
ம்.
அப்ப அதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்கணும் காவல்துறை.
ம்.
அதெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு விடுதலை சிறுத்தை கண்டிப்பா கண்டிப்போம், அதுக்கான ஒரு அறிக்கையை விடுவோம் தலைவர்.
இல்ல, இந்த சட்டம் ஒழுங்கு விவகாரத்துல இப்போ உதாரணமா இப்ப நான் ஒரு ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் அப்படின்னா எனக்கு கீழே வேலை பார்க்குற டீச்சர் சரியா வேலை பார்க்கல அப்படின்னா நானும் சரியா வேலை பார்க்கலன்னு தானே அர்த்தம்.
அப்படி கிடையாதுமா. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே என்ன சொல்றதுன்னா சனாதனவாதிகளா மாறிட்டாங்க, சர்வதிகாரிகளா மாறிட்டாங்க, நிர்வாகத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. ஒரு காலத்துக்கு கலைஞரோ இல்ல ஜெயலலிதாவோ இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த அதிகாரிகள் கட்டுப்பட்டு நிற்பாங்க.
அப்ப கட்டுப்படுத்த முடியாத
சூழல் அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அதிகாரிகளேங்கிறேன்.
ம்ஹும்.
இந்த மாதிரி அதிகாரிகளே.
அப்ப அதிமுக சொல்றது கரெக்ட் தானே? திறன் இல்லாம திமுக செயல்படுகிறதா இந்த மாதிரி விஷயங்களை கூட கட்டுப்படுத்த முடியாம?
அப்புறம் அதிமுக வந்து தலைமைச் செயலகத்துல அதிமுக ஆட்சியில் ரைடு பண்ணலையா?
ம்.
ரைடு பண்ணி ஓபிஎஸ் வீட்டுல ரைடு பண்ணலையா? யார் வீட்டுல ரைடு பண்ணல? அவங்க வீட்டுல அவங்க ஆட்சியில இருக்கும்போது ரைடு நடந்துச்சுல, இடி ரைடு நடந்துச்சு, அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சுல.
இல்ல, நீங்க சொல்றீங்கல்ல காவல்துறை வந்து ஜெயலலிதா அம்மையார் கட்டுக்கு கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
நான் நான் சொல்லல, நான் சொல்லலாம் நான் சொல்லலாம் இந்த மாதிரி அதிகாரிகள் இப்படி தப்பா வந்து தன்னை தன் அதிகாரம் கையில் எடுத்துக்கிறாங்க, நிர்வாகத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க நான் சொல்லலாம்.
ம்.
அது அதிமுக சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்க ஆட்சியிலே வந்து
இல்ல, நீங்க தான் சார் இப்ப சொன்னீங்க, ஜெயலலிதா இருந்தபோது அந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சு.
நான் தான் சொல் ஜெயலலிதா இருந்தது வேற, எடப்பாடி இருந்தது வேற.
இப்போ ம்ஹும்.
நீங்க என்ன சொன்னீங்க? எடப்பாடி சொல்றான்னு சொன்னீங்க, அதுக்கு தான் பதில் சொல்றேன். எடப்பாடி எல்லாம் பேசக்கூடாது. ஜெயலலிதா இருந்தது வேற, கலைஞர் இருந்தது வேற. எடப்பாடி இருக்கும்போது ரைட் நடந்துச்சு.
ம்ஹும்.
எடப்பாடி இருந்தாலும் விஜய் பாஸ்கர் வீட்டுல வந்துட்டு எல்லா அமலாக்கத்துறை ரைட் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து எடப்பாடி பெருசா சொல்லணும்ல. ஏன்னா வந்து அவர் எதிர்கட்சின்னு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க. அண்ணாமலையும் அப்படிதான், எடப்பாடியும் அப்படிதான். ஆனால் இங்கு காவல்துறை மெத்தனமா இருக்கிறது நான் குற்றச்சாட்டு பண்றேன். அதுல உறுதியா இருக்கேன். சில அதிகாரிகள் மெத்தனமா செயல்படுறாங்க, உளவுத்துறை மெத்தனமா செயல்படுது, சரியான ரிப்போர்ட்டை வந்து முதலமைச்சர் தரமாட்டுறாங்க.
ம்.
உளவுத்துறை ஃபெயிலியர் தான். ஏனென்றால் இப்படிப்பட்ட குற்றவாளி எல்லாம் கட்சியில் வைக்கக்கூடாதுங்கிறத உளவுத்துறை ரிப்போர்ட் போடணும்ல. இப்ப ஒரு காலத்துல வந்துமா ஒரு கட்சியில யார் யார் இருக்கான்னு சொல்லி மாவட்ட வாரியா அந்த ரிப்போர்ட் இருக்கும். புதிதா கட்சிக்கு சேர்ந்தவன் இல்ல கட்சியில இருக்கிறவங்க யாரெல்லாம் சென்சிட்டிவான பிரச்சனை நபர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு இருக்கும் கமிஷன் ஆஃபீஸ்ல, உளவுத்துறை கையில இருக்கும். அப்ப புதிதாக வந்து இயக்கவாதி யாரு, அரசியல் கட்சி யாரு, புரட்சிகர இயக்கம் யாரு, தமிழ் தேசிய குழுக்கள் யாரு அப்படின்றத ஒரு ரிசல்ட்டே வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அது கிடையாது. ஏனென்றால் இப்ப வர அதிகாரி எல்லாமே வந்துட்டு என்னமா அந்த சூர்யா படம் காக்க அந்த மாதிரி நடந்துக்கிறான் அதிகாரிலாம். அவன் வந்து உட்கார்ந்தி மாலின் யாரு, மாலின்னா என்ன பண்ணியிருக்காப்ல, இதுக்கு முன்னாடி மாலின் எப்படி இருந்தாப்ல, இப்ப மாலின் பொலிட்டிக்கல் இருக்காப்ல, இப்ப ஊடகத்துல பேசுறாப்ல, யூடியூப்ல பேசுறாப்ல, மாலின் கண்டுபிடிக்கணும்ல. புரியுதா உங்களுக்கு? எனக்கு பின்னாடி பிற குற்ற பின்னாடி இருக்கும், எனக்கு பின்னாடி சில இது இருக்கும், அதை நீ கண்டுபிடிச்சு சொல்லணும் வெளியே, நான் நல்லவரா கெட்டவரா கெட்டவராங்கிறத. அப்படின்றத இன்றைக்கு இருக்க உளவுத்துறை ஃபெயிலியர் தான். நான் அதை அடிச்சு சொன்னேன்னா சரியான நடவடிக்கைகள் உளவுத்துறை சொல்லாதனாலதான் இந்த மாதிரி படுகொலைகள், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பத்திற்கும் மேற்பட்ட பெண்களை வந்து சீன் நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் உளவுத்துறை ஃபெயிலியர், உளவுத்துறை கண்டிக்கிறோம்.
இப்ப இந்த விவகாரத்துல அரசு இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்தளவுக்கு ஞானசேகரனுக்கு பிணையே கொடுக்கக்கூடாது. பிணையே கொடுக்காம சிறப்பு நீதிமன்றத்தை வழக்கு நடத்தி உரிய தண்டனை கொடுக்கணும். ஏனென்றால் இன்னைக்கு நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம்னு பார்க்கல, இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பெண்கள் மீது அனைத்து அரசு நிறுவனங்களும் நிறுவனத்திற்கு பெண்கள் வேலை செய்ய பெண்களுக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கு. இது ஒரு உதவி ஜெயிலர் வந்து ஒரு பொண்ணை வந்து ஆஹ் தன்னுடைய தந்தை மனு நேர்காணல் பார்க்கும்போது சிறைக்கு போகும்போது அந்த பொண்ணு போன் நம்பர் வாங்கி தப்பா பேசுற கூப்பிட்டுருக்கான். பதினாலு வயசு பொண்ணு தப்பா பயன்படுத்த கூப்பிட்டுருக்கான் ஒரு உதவி ஜெயிலரு. ஆகையால வந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த போக்கை வன்மையாக கண்டிக்குது. அரசு மெத்தனமா இருக்க வேணாம்னு சொல்றோம், கொஞ்சம் கவனப்படுத்துங்க. எல்லா நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களும் பொது நிறுவனங்களையும் உளவுத்துறையை கண்காணிக்க வைங்க.
இல்ல, குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைக்கணும், கண்டிப்பா ஒரு தண்டனை கிடைக்கணுங்கிறது ஓகே.
கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும்.
ஆனா இதற்கு காரணமாக அரசு நம்மள என்ன செஞ்சிட போகுது அப்படின்ற ஒரு மெத்தனமான சூழலை உருவாக்குன அரசு இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏமா இது வந்து நம்ம போற போக்கில் விட்டு போக முடியாது அந்த விஷயத்த. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணு மட்டும் பாதிக்கப்படல, பத்துக்கு மேற்பட்ட பெண்களை மிரட்டி பணம் பறிச்சிருக்கான், செயின் எடுத்திருக்கான், வாங்கியிருக்கான். ரெண்டாவது கேம்பஸ்குள்ள போய் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தியிருக்கான் gnanasekharan. அவன் சாதாரண ஆள் கிடையாது. அப்ப அப்ப இவனுக்கு பின்னாடி இந்த பலமா செய்யறதுக்கு யார் இருந்தா? ஒரு பேராசிரியர், பேராசிரியர் பேர் சொல்றாங்க, அந்த பேராசிரியரையும் கண்டுபிடிச்சு கைது செய்யணும்னு சொல்றேன் நானு.
உம் இல்ல, இதெல்லாம் குற்றம் செஞ்சவங்க, குற்றத்துல ஈடுபட்டவங்க, இந்த குற்றத்துக்கு காரணமான ஒரு மெத்தனமான சூழலை ஏற்படுத்துறது இங்க அரசு தானே.
இவனுக்கு பின்னாடி அரசு நீ சொல்ல வரீங்க வந்து அரசுங்க நிறுவனமா?
இல்ல, இப்போ உள்ள போனா என்ன பண்ணிடுவாங்க நம்மள, நமக்கு தான் ஒரு பின்புலம் இருக்கு அப்படின்ற ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தினது.
அப்படி அரசு இந்த விஷயத்துல கையாளாதுன்னு நினைக்கிறேன். அரசு கடுமையா தண்டனை கொடுக்கணும்.
உம்
ஏன்னா வந்து நீங்க என்ன சொன்னீங்க, திமுக கனிமொழி அம்மா கூட வந்து ட்வீட் போட்டிருக்காங்கன்னு இருக்கீங்க. அதனால அரசும் நடவடிக்கை எடுக்கும். அரசு இது போ இது போன்ற நபர்களை விடாது, வெளிவிடாது. அது உறுதி சொல்றோம்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றிம்மா.